அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழுது. சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு இரண்டு முறை நடைபெறும். ஒரு சில வருடங்களில் மூன்று முறை கூட சந்திர கிரகணம் நிகழ்வதுண்டு. அதே மாதிரி சூரிய கிரகணமும் வருடத்திற்கு இரண்டு முறை நிகழ்வது வழக்கமான ஒன்று தான். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா முதல் சந்திர கிரகணம் வந்து முழு நேர சந்திர கிரகணமாக நிகழ்ந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த இரண்டாவது சந்திர கிரகணமாக செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வந்து நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வானியல் நிகழ்வு அப்படிங்கிறது வந்து அனைத்து இடங்கள்லையும் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. சில குறிப்பிட்ட பகுதிகள், அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல், அண்டார்டிக் பகுதி, ஐரோப்பா, இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து பெரும்பாலும் இந்த சந்திர கிரகணத்தை பகுதி நேர சந்திர கிரகணமாக மக்களால் பார்க்க முடியும். அதை தவிர்த்து வேறு எந்த இடத்துலையும் பெரிதளவில் காண முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த அரிய வானியல் நிகழ்வு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றாகவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வானியல் நிகழ்வின் போது வந்து பல கட்டுப்பாடுகள் இந்தியாவில் விதிக்கப்படுகிறது. அதாவது சந்திர கிரகணத்தின் போது வந்து வெளியில் வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் வரக்கூடாது, நாம் குளித்து விட்டு சுத்தபத்தமாக இருக்கணும். சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டை சுத்தப்படுத்தி நாம் பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணி பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரியான சில ஆன்மீக ரீதியான விஷயங்களும் வந்து கிரகணத்தன்று தோஷம் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. இந்த சந்திர கிரகணம் நிகழும் போது பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் உருவாகும். அப்படி பார்த்தி பார்த்தோம் அப்படின்னா சில ராசிக்காரர்களுக்கு தோஷத்தை அது ஏற்படுத்தலாம். சில ராசிக்காரர்களுக்கு கிரகணத்தின் காரணமாக அதிர்ஷ்டமும் வரலாம். சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவும் ஏற்படலாம். இவ்வாறாக சந்திர கிரகணத்தின் போது பல்வேறு நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாம் பார்த்தோம் அப்படின்னா நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணம் கிரக நிலைகளில் சில மாற்றத்தை உண்டு பண்ணும். கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் அப்படிங்கிறது பலன்களில் வேறுபடுத்தி காட்டும். அதாவது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு வகைகளில் பலன்கள் வேறுபடுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிரக நிலைகளினுடைய மாற்றத்தால் பலன்கள் வேறுபடக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பெரும் அளவில் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து அனுகூலமான பலன்கள் கிடைப்பது அப்படிங்கிறது ஒரு அரிதான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு வந்து அவ்வளவு அவ்வளவாக வந்து நல்லது நற்பலன்களை வந்து வாரி வழங்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி, நீங்கள் கொஞ்சம் சற்று கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம். ஒரு சில நேரங்களில் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் நீங்கள் கடுமையாக முயற்சி பண்ணும்போது நீங்கள் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு விடாமுயற்சியுடன் செயல்படக்கூடிய பட்சத்தில், உங்களுடைய கடின உழைப்பை நீங்கள் செலுத்தக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தொழிலோ வியாபாரமோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையப்பெறலாம். நீங்கள் உங்களுடைய தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை உங்கள் சொந்த இடத்துல அதை உபயோகப்படுத்தணும், உங்கள் சொந்த இடத்துல மாற்றணும், அந்த இடத்துல உங்களுடைய தொழிலோ வியாபாரத்தையும் நடத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணலாம். இல்லை இருக்கக்கூடிய இடத்துலையே உங்களுடைய வியாபாரத்தையும் தொழிலையும் வந்து விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். இந்த மாதிரியான முயற்சிகளின் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தகுந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் உருவாகும், சூழ்நிலை உருவாகும். அந்த முடிவு வந்து எடுக்கக்கூடிய அந்த முடிவு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படும். அதனால எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து தீர ஆலோசனை பண்ணுங்க, பெரியவர்களினுடைய ஆலோசனையை மேற்கொள்ளுங்க. தகுந்த ஆலோசகர்கள், தொழில் சார்ந்த வல்லுநர்களை சந்தித்து அவர்களிடத்துல வந்து உங்களுடைய ஐடியாஸை சொல்லுங்க, ஆலோசனையை பெறுங்க. எல்லார்கிட்டையும் கலந்து பேசி அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அப்படி எடுக்கக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் உங்களால் தவிர்க்க முடியும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக அதை உங்களால் கடந்து செல்ல முடியும், அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் கடுமையான கடுமையான சூழ்நிலையையும் உருவாக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியமாகிறது. ஒருவேளை நீங்கள் உத்தியோகஸ்தர்கள், நீங்கள் பணிபுரிகிறவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் பணிபுரியக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சாதகமாக இருக்கும். வேலை சுமை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேலை சுமை சற்று ரொம்ப கம்மியாகவே இருக்கும். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்தில் உங்களுக்கு வேலை சுமை வந்து குறைவாக இருக்கும். ஆனால் வந்து தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்பீங்க. உங்களுடைய தொழில் சார்ந்தோ உங்களுடைய உத்தியோகம் சார்ந்தோ பணியிடம் சார்ந்தோ உங்களுக்கு பிரச்சனை வராது. உங்களுடைய பணியிட சூழ் சூழ்நிலையில தேவையில்லாத விஷயங்கள் அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்கும் போதோ தலையிடும் போதோ அதற்கு நீங்கள் கருத்து சொல்லும் போதோ இந்த மாதிரியான வே வேலைகளை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலம் மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் மாணவர்களினுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு வாங்கி தருவாங்க. சக மாணவர்களும் ஆசிரியர்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்புடன் நடந்துப்பாங்க, அனுசரணையாகவே இருப்பாங்க. அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு இந்த காலம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. நீங்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க, போட்டித் தேர்வு இல்லை விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்க போகிறீங்க அப்படின்னா அதற்கான ஒரு கடின உழைப்பு இந்த காலத்தில் தேவை. அதனால் அதற்கான பணிகள்லையும் நீங்கள் ஈடுபட வேண்டியது அவசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஆன்மீகம், இந்த காலத்தில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆன்மீகம் தொடர்பாக நீங்கள் வந்து அதிக அளவில் வந்து ஈடுபடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஆன்மீகம் சார்ந்த தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. கோவில் விவகாரமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அதில் வந்து உங்களுக்கு நன்மைகள் நடைபெறலாம். திடீர்னு ஆன்மீக சுற்றுலா குடும்பத்துடையோ இல்லை பணிகள் பணியிடத்தில் மூலமாகவோ நீங்கள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளலாம். இவ்வாறாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடைபெற கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரம் அப்படிங்கிறத பொறுத்து வந்து நீங்கள் உங்களுடைய கால சூழ்நிலைகளை பொறுத்து சில விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தகுந்தவாறு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை திருத்தி அமைச்சுக்கணும். அதாவது வளைந்து நெளிந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஒரு வலிவு சுழிவோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும், அதே சமயம் சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எதற்குமே மனம் தளர வேண்டாம். முக் யோசித்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள், அனைத்துமே சுபிக்ஷமாக முடிவடையும்.